ட்ரெஸ்லயேவா அப்படி பாத்ரூம் போவாங்க?
உங்களை பார்க்கும்போது மனித நியாயம் என்ன இருக்குதுங்கிற ஒரு உணர்வு எங்களுக்கு உள்ளே இருக்குது.
என்ன ஊர் நீங்க? குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கலாமா?
ட்ரெஸ் மாத்திக்கலாம். உங்களுக்காக தான் நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம் புதுசா.
உங்களை நாங்க கூட்டிட்டுலாம் போல, எதுவும் பண்ணலாம் மாட்டோம், பயப்படாதீங்க.
இங்கேயும் உங்க இடத்துல விட்டுட்டு போயிடுறோம், ட்ரெஸ் மட்டும் மாத்திக்கலாம்.
போட்டுக்க. அப்படியே கீழே சொந்த தம்பிங்க மாதிரி, அதான் ஒன்றும் பயப்படாத, நல்லா சூப்பராக பண்ணிக்கலாம் சரிங்களா? சூப்பர்.
வீட்டுல எல்லாம் என்ன பண்றாங்க எல்லாரும்?
கூட பிறந்தவங்க தூக்குங்க, காலை தூக்குங்க.
அப்படியே காலை கீழே வைங்க.
அடிபட்டிருக்கா? புண்ணா? புண்ணு இவ்வளோ இருக்காது, இவ்வளோ ஆகாது. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இப்போ காலை எடுங்க. ட்ரெஸ்லேயே அப்படி பாத்ரூம் போவாங்க? பேண்ட் ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் பாத்ரூம் போவாங்க. இதுக்கு மேலே நல்லா தெரியும். பின்னாடி பின்னாடி பக்கம்.
சாப்பாடு கொடுப்பேன், துணி கொடுக்க வேண்டாம் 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 வேண்டாம்.
பேண்ட்ல பாத்ரூம் போக கூடாது, சரியா? ஓகேவா? என்ன சாப்பிடுறீங்க?
முடி வளரும்ல, அப்புறம் கூப்பிடுங்க. ட்ரெஸ் பழசாகணும்னு சொல்லுங்க, நாங்கள் வரோம். இவர் வந்து அரியனூர்ல வந்து விநாயகா மிஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து இருந்திருக்காரு. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இவங்க கால் பண்ணி இந்த மாதிரி இருக்காங்க, அவரை ரெக்கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி உங்க ஊர்லயும் வந்து யாராவது இருக்காங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல கான்டாக்ட் நம்பர் தரோம். எங்களுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா எங்களால எவ்வளவு தூரம் வர முடியுதோ வந்து நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அண்ட் வந்து ரொம்பவே மணி அண்ணன் டீம் வந்து ரவி ப்ரோ எல்லாரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இந்த தடவை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கஷ்டப்பட்டுட்டாங்க. பேண்ட்லயே வந்து எல்லாம் கொஞ்சம் போய் ரொம்ப மோசமான இதா இருந்தது.
நீங்க பண்ற மாதிரி யாரும் கேர் பண்ணி பண்ண மாட்டாங்க. நீங்க இந்த இவ்வளவு தூரம் அவங்க ஆத்தூர்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்து பார்த்து பண்ணிருக்கீங்க. எல்லாத்துக்கும் வந்து எங்க சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம்.
இதே போல் நல்லா இன்னும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
உங்களை பார்க்கும்போது மனித நியாயம் என்ன இருக்குதுங்கிற ஒரு உணர்வு எங்களுக்கு உள்ளே இருக்குது.